வேணாட்டுக்கு போயிருந்த ரெண்டாவது நாள் வீடியோ தான் இது. காலையில எந்திரிச்சு எல்லாரும் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டோம். எல்லாரும் ரெடி ஆகிறதுக்குள்ள ஒரு 10 மணிக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா சமையல் வந்து நைட்டே எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ நிறைய எடுத்திருந்தேன், நிறைய வீடியோ லாஸ் ஆயிடுச்சு. அதனால தான் என்னால வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. போடலாமா வேணாமான்னு ஒரு தயக்கத்தோடவே போட்டேன். ஏன்னா அடுத்த வாட்டி போகும்போது நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா எடுத்து போடுறேன். இந்த ஊர்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. இந்த ஊர் ஏன் இவ்வளோ பேர் வாய்ந்ததா இருக்குன்றதும் இந்த வீடியோல நான் சொல்றேன். பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. ரெடியான பிரியாணியை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பூந்தி பூ எல்லாமே பாத்தியா பண்றதுக்காகவும் இங்க உள்ள வரோம். இது வந்து ஒரு முஸ்லீம் கோயில் தான் இது. வீடியோ ஸ்டார்டிங்ல வெட்ட வெளியா ஒரு இடம் காமிச்சிருந்தேன் பாத்தீங்களா, அங்கதான் நைட் நாங்க ஸ்டே பண்ணியிருந்தோம். கொஞ்சம் கொசுக்கடி இருந்தது. எவ்வளவுதான் கொசுக்கடி கொஞ்சம் இங்க சிரமம் இருந்தாலுமே இந்த கோயிலுக்கு நிறைய கூட்டம் வரும். ஏன்னா இங்க வந்தாலே ஒரு மன நிம்மதியும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட தான் இங்க இருந்து போவாங்க. அதே மாதிரி செய்யற தொழிலையும் ஒரு மாற்றம், நல்ல ஒரு செழிப்பான மாற்றம் கிடைக்குன்றதால இந்த கோயிலுக்கு வருவாங்க. இதான் இந்த கோயிலோட மெயினான இடம். இதான் அந்த சமாதி. நிறைய கோயில்ல நிறைய விசேஷம் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம கண்ணால பார்த்திருக்க மாட்டோம். ஆனா இந்த கோயில்ல என்ன விசேஷம்னா இந்த சமாதி வந்து வளர்ந்துகிட்டே வந்தது. இது ரொம்ப பெருசா வளர்ந்துகிட்டே போனதால அந்த தூரத்துல ஒரு மரம் தெரியும், நான் அதையும் காட்டுறேன். அந்த மரத்தை அங்க வச்சாங்க, இதுக்கு மேல இது வளரக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா ரொம்ப பெருசா வளர்ந்துகிட்டே போனது. இது நிறைய பேர் கண் கூட பாத்துக்கிட்டு வந்ததால நான் இதை சொல்றேன் நானு. அதே மாதிரி இந்த சமாதியில தினமும் வந்து ஹார்ட் பீட் துடிக்கிற மாதிரி துடிக்க ஆரம்பிக்கும். அது எல்லாராலையும் பார்க்க முடியாது, சில பேருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். இன்னைக்கு காலையிலே துடிச்சிருச்சா, நிறைய பேர் வந்து பார்த்திருந்தாங்க. நாங்க அப்பெல்லாம் குளிச்சு ரெடி ஆகாததால எங்களால வந்து பார்க்க முடியல. அடுத்த வாட்டி இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் அதை வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். பாருங்க, இதுதான் அந்த சமாதி. இந்த மரம் தான் வச்சிருந்தாங்க, அது வளர்ந்துகிட்டே போக கூடாதுன்றதுக்காக. அதே மாதிரி இந்த கோயில் வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப சாதாரணமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு செலிபிரிட்டியால தான் இந்த கோயில் இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. அந்த சமாதிக்குள்ள வந்து லேடிஸ் யாரும் போகக்கூடாது, அது குழந்தையா இருந்தாலும் சரி ஜென்ஸ் மட்டும் தான் அலோ பண்ணுவாங்க. அவங்க எல்லாம் பூ வைக்கிறாங்க. இப்ப எங்க கூட வந்த எல்லா ஜென்ஸும் சேர்ந்து இதுல பூ வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாரும் லைனா பூ வச்சுக்கிட்டே போறாங்க. ஒரு செலிபிரிட்டியால தான் இந்த இடமே ஃபேமஸ் ஆச்சுன்னு சொன்னா பாத்தீங்களா, அது யாருன்றதை அடுத்த வீடியோல நான் சொல்றேன். எங்க கூட வந்த ஒருத்தர் வந்து சந்தனம் பன்னீர் அதெல்லாம் கலந்து இந்த சமாதி ஃபுல்லா தெளிச்சுக்கிட்டே வந்தாரு. இது இங்க பண்ற ஒரு முறை தான். அதுக்கப்புறமா அங்க இருக்கிற சந்தனத்தெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. மேல இருக்கிறதெல்லாம் சுரண்டி எடுத்த மாதிரி எடுத்துட்டு போவாங்க. லேடிஸ் அலௌடு கிடையாது, ஜென்ஸ் மட்டும்தான். கடைசியில அவர் காலடி கிட்ட போயிட்டு விழுந்து கும்பிட்டுட்டு வருவாங்க. எங்க வீட்டுக்காரர் சந்தனம் எடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. அதுக்கப்புறம் பூந்தி எடுத்துட்டு வந்திருந்தோம். பூந்தியை பாத்தியா பண்றாங்க. அங்க லைனா தேங்காய் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து பாத்தியா பண்ணி ஓதி நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்ம வீட்டு வாசல்ல கட்டுறதுக்கும் இல்ல போட்லயோ வண்டியிலயோ ஏதோ ஒரு கடையிலயோ கட்டுறதுக்காக நம்மளுக்கு அது கொடுப்பாங்க. அதே மாதிரி லைனா எல்லாருக்கும் வந்து மந்திரிச்சு விட்டாரு. வேணாட்டை பத்தின நிறைய விஷயங்களை அடுத்த வர வீடியோக்குள்ள இன்னும் நான் நிறைய சொல்றேன். Okay, bye.